வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். காங்கிரஸ் கட்சிக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் எதிராக செயல்படும் கரூர் எம்பி ஜோதிமணிக்கு நாடாளுமன்ற தேர்தலில் வாய்ப்பு வழங்கக்கூடாது. கரூரில் நடந்த காங்கிரஸ் கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இனி விரிவான செய்திகள். கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட தான்தோன்றி தனியார் கூட்டரங்கில் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட செயலாளர் சேகர் தலைமையில் பாராளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி உறுப்பினர் பேங்க் சுப்பிரமணி உள்ளிட்ட மாவட்ட அளவிலான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் நிறைவில் செய்தியாளர்களை சந்தித்த பேங்க் சுப்பிரமணி, காங்கிரஸ் கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் எதிராக செயல்படும் கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணிக்கு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கக்கூடாது என ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக தெரிவித்தார்.
தேர்தல் சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் நண்பர் திரு சேகர் அவர்களுடைய தலைமையிலே நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே கரூர் தொகுதியை காங்கிரசுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று தமிழக தலைமையையும் அகில இந்திய தலைமையையும் இக்கூட்டம் கேட்டுக்கொண்டது. நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் செல்வி ஜோதிமணி அவர்கள் சரிவர செயல்படாத காரணத்தினால் இந்த முறை அவருக்கு சீட்டு வழங்கக்கூடாது என்று கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்து இந்த தொகுதிக்கு அறிமுகமான இந்த தொகுதியிலே இருக்கக்கூடிய யாராவது ஒரு நபரை வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்று அவர்கள் பரிந்துரைத்திருக்கின்றார்கள், நம்முடைய அகில இந்திய தலைமைக்கும் தமிழ்நாடு தலைமைக்கும். அடுத்து இந்தியா கூட்டணியினுடைய முழு வெற்றிக்கு அனைவரும் பாடுபடுவது என்று ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழக தலைவர்கள் தலைமையிடத்திலும் நிர்வாகிகளிடத்திலும் மோதல் போக்கை கடைபிடித்து கட்சிக்கு களங்கம் உண்டாக்கி கொண்டிருப்பதை இக்கூட்டம் வன்மையாக கண்டிக்கிறது என்ற தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. கரூருக்கு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன முடிவெடுப்பார்கள் என்று தெரியவில்லை. இருப்பினும் எங்களுடைய கோரிக்கை காங்கிரசுக்கு வர வேண்டும், அது ஜோதிமணிக்கு கொடுக்கக்கூடாது. இதுதான் எங்களுடைய ஒட்டுமொத்த கருத்தும்.
உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா அதில் போட்டியில் அனுப்புவீங்களா?
தலைமை எனக்கு வாய்ப்பு கொடுத்தால் கண்டிப்பாக நான் போட்டியிடுவேன். தலைமையிடம் நான் விருப்பம் தெரிவித்திருக்கின்றேன். சின்னசாமியை மாவட்ட தலைவராக பரிந்துரை செய்ததே ஜோதிமணி அவர்கள்தான். ஆனால் ஜோதிமணி தனக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய சின்னசாமி அவரிடத்திலேயே அவர் ஒழுங்காக நடந்து கொள்ள முடியவில்லை. அவரிடத்தில் விரோதத்தை சம்பாதித்துக் கொண்டார்கள். கட்சியினுடைய சில சம்பந்தமில்லாத நடவடிக்கைக்கெல்லாம் அவரை தலையாட்ட சொன்னதின் காரணமாக முரண்பாடு ஏற்பட்டு அவரும் இப்பொழுது ஒதுங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.